களத்தில் குதித்த பாஜக, வெற்றி யார் பக்கம்? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து அரசியல் கட்சியினரும் தங்களது பணிகளை தொடங்கிவிட்டனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக, திமுக, congress உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சார குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு, பேச்சுவார்த்தை குழு, தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை குழுக்கள் என்று அமைத்து தேர்தல் பணியை தீவிரப்படுத்தி உள்ளனர். தமிழ்நாட்டில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 இடங்களை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் திமுக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அனைத்து மாவட்டங்களிலும் திமுக சார்பாக தேர்தல் பணிகளை தற்போது தொடங்கிவிட்டனர். வார்டு, பகுதி வாரியாக பொதுமக்களை சந்தித்து திமுக ஆட்சியில் மக்களுக்கு செய்த திட்டங்களை எடுத்துரைத்து ஆதரவு கேட்டு வருகிறார்கள். அதேபோன்று அதிமுகவில் கூட்டணியை பலப்படுத்துவது, புதிய நிர்வாகிகளை தங்களது கட்சியில் இணைப்பது உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். அதே சமயம் விசிக, congress, 2 கம்யூனிஸ்ட் கட்சியினரும் தங்களது தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் திருச்சி என்றாலே திருப்புமுனை என்று அரசியல் கட்சி வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள் அனைத்தும் திருச்சியை மையப்படுத்தி தங்களது பிரச்சாரத்தையும் தேர்தல் பணிகளையும் தொடங்கி வருகிறார்கள். குறிப்பாக நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து பாஜக தமிழ்நாட்டில் தங்களது கட்சியினை பலப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் annamalai என் மண் என் மக்கள் என்ற நடைபயணம் மூலம் தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து modi அவர்கள் ஆட்சியில் செய்த திட்டங்கள், சாதனைகள் என அனைத்தையும் எடுத்துக்காட்டி வாக்கு சேகரித்து வருகிறார். அதே சமயம் தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டுகளில் ஆட்சி செய்த அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் மக்களை கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கு தேவையான பணிகள், ஊழல் என்று தமிழ்நாட்டை சீரழித்து விட்டனர் என்றும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தமிழ்நாட்டில் பிரதமர் modi அவர்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவார் என பாஜக சார்பாகவும் அரசியல் வட்டாரங்கள் சார்பாகவும் தகவல்கள் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் modi அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று OPS பாஜகவினர் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் 2 ஆண்டு 2 முறை தமிழ்நாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள பிரதமர் modi அவர்கள் வருகை தந்தார். தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்த modi 2 முறையும் திருச்சியை மையப்படுத்தியே பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார். ஆகையால் திருச்சியில் எந்த பணிகளை தொடங்கினாலும் நிச்சயம் அது வெற்றியே அடையும் என்று அரசியல் வட்டாரத்தில் நம்பிக்கை உண்டு. குறிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பாஜக கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, modi ஆட்சியில் நடைபெற்ற திட்டங்கள், சலுகைகளை மக்கள் மத்தியில் தொடர்ந்து எடுத்துரைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாஜக திருச்சி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இணை பொறுப்பாளராக பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் RG Anand நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தொகுதி முழுவதும் பூத் வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் பாஜக திருச்சி பாராளுமன்ற தொகுதி மலைக்கோட்டை மண்டலம் சறுக்குப்பாறை பகுதியில் மீண்டும் modi வேண்டும் modi எனும் சுவர் விளம்பரம் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி இணை பொறுப்பாளர் டாக்டர் RG Anand கலந்து கொண்டு சுவர் விளம்பரத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற தொகுதி இணை பொறுப்பாளர் ஒண்டிமுத்து, பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் SV Venkatesan எனும் சுதாகர், மலைக்கோட்டை மண்டல தலைவர் ஜெயேந்திரன், மண்டல பொதுச் செயலாளர்கள் ராம் திலக் மற்றும் சதீஷ், கிளை தலைவர் மாது, துணைத் தலைவர் பரமேஸ்வரன், விவேக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.